Hi students, welcome to our academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Group four notification வரப்போகுது. அந்த நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னாடி நம்ம படிச்சு முடிக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருப்பாங்க பாதி பேர். சரி, அவங்க கூட எடுத்துக்கோங்க. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் படிப்பதை எப்படி படிக்க ஆரம்பிக்கணும், ஏனோ தானோன்னு படிக்கக்கூடாது. நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். சும்மா சும்மா படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு டென்த்து புக் எடுத்து படிக்கிறான், திடீர்னு ஜாகிரபி நைன்த் புக் எடுத்து, இப்படி வந்து ஏனோ தானோ படிக்கக்கூடாது. படிப்பதற்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. எப்படி நம்ம ஒரு கேம் விளையாடுறோம், ஓகேங்களா? எப்படி நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரு வரை வரைமுறை இருக்கிற மாதிரி படிப்பதற்கு ஒரு வரைமுறை இருக்கு. அப்படி படிக்கும் போது தான் நம்ம அடைந்த நம்ம நினைத்த நினைக்கக்கூடிய இலக்கை வந்து நம்ம அடைய முடியும். அப்போ படிக்கிறத வரைமுறையில ரெண்டு வகையா ரெண்டு பேர் படிப்பாங்க. ஒண்ணு சிலபஸ் ஆர்டர்ல படிப்பாங்க, நமக்கு சிலபஸ்னு கொடுத்துருக்காங்க, சிலபஸ் ஆர்டர்ல படிப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஸ்கூல் புக்ஸ் ஆர்டர்ல படிப்பாங்க. ஓகே, உங்களோட சீனியர்ஸா இருக்கட்டும், உங்க வீட்டுல உங்க அக்கா படிச்சு பாஸ் பண்ணிருப்பாங்க, உங்க அண்ணன் அதாவது உங்க தெரிஞ்சவங்க யாராவது படிச்சு பாஸ் பண்ணிருப்பாங்க. அவங்க எப்படி சொல்லுவாங்க, ஸ்கூல் புக் வரிசையில படிப்பா. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க சிலபஸ் ஆர்டர்ல படிப்பா, அதுதான் ஈஸியா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனா உங்களுக்கு எது செட் ஆகும் தெரியும்ல. அப்போ அந்த சிலபஸ் ஆர்டர்ல படிக்கிறதா இருக்கட்டும், ஸ்கூல் புக் ஆர்டர்ல படிக்கிறதா இருக்கட்டும், எது சிறந்தது? சரிங்களா? எப்படி நம்ம அதை சூஸ் பண்ணலாம்? ஏன்னா அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று செட் ஆகும். அதே மாதிரி நான் ஜென்ரலா பொதுவா யாருக்கு என்ன சஜஸ்ட் சொல்லிட்டு லாஸ்டா வீடியோட கடைசியில யாருக்கு எது மேக்ஸிமம் சூட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ரைட்டா? நீங்க பார்க்கலாமா? அப்போ சிலபஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. எத்தனை யூனிட்? பத்து அலகுகளாக கொடுத்துருக்காங்க. tamil அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரூப் ஃபோர்ல ஒரு மூணு பார்ட்டா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது அறிஞர்களும் தொண்டு, அப்புறம் வந்து இலக்கியங்கள், அப்புறம் வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று பார்ட்டா கொடுத்துருக்காங்க. இது சிலபஸ். ஸ்கூல் புக் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாரும் சொல்றது மேக்ஸிமம் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் படிச்சா போதும்ப்பா. இன்னொரு சொல்லுவாங்க, இல்லப்பா கொஞ்சம் லெவன்த்து டுவெல்த்து வருது. ஆமா, லெவன்த் டுவெல்த்து வருது, சரி ரைட் எழுதிக்குவோம். சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் ப்ளஸ் லெவன்த்து டுவெல்த்து புக்ஸும். சரிங்களா? இது எல்லாமே அதில் வந்து சோசியல் புக்கும் படிக்கணும், அப்புறம் வந்து SCIENCE புக்கையும் படிக்கணும், tamil புக்கையும் படிக்கணும், MATHS புக்கையும் படிக்கணும். ஏன்னா சம்ஸ் எல்லாம் டேரெக்டாக வந்து ஸ்கூல் புக்கில் இருந்தால் வருது. ரைட், இது ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து படிக்க வேண்டியது. சரி சார், இப்போ நான் எதை சூஸ் பண்ண, ரெண்டுல என்ன நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குது அது சொல்லிட்டு நான் அடுத்த ஸ்லைடை நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீ ஸ்கூல் புக்ஸ்ல எந்தெந்த லெசன் எந்தெந்த ஸ்டாண்டர்ட் இருக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, ஸ்கூல் புக்ல படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இண்டெக்ஸ் பேஜையும் பார்த்து அடி அதாவது உட்காந்து மனப்பாடம் பண்ண வேணாம். ரெகுலரா நீ படிக்கும் போதே மைண்ட் ஏறும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் டக்குன்னு ஒரு லெசன் கேட்கிறேன், சரிங்களா? குப்தர்கள் எங்க இருக்கு டக்குன்னு சொல்லணும். ஓகேங்களா? எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குது, எந்த ஸ்டாண்டர்ட்ல மேக்ஸிமம் எந்த லெசன் அது தேவையில்ல, எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு கொஞ்சம் யூனிக்கா கேட்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படி ஒரு லெசன் கேட்கிறேன் மாடர்ன் இந்தியாவில், சரிங்களா? அது எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குது? SCIENCEல அமிலம் காரம் கேட்கிறேன், அது எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குது? இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய டாபிக் ஸ்கூல் புக்ல எந்த ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்ல இருந்து படிக்கிறீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, சிலபஸ் அப்படின்னா இது எல்லாருமே ஸ்கூல் புக்ல படிக்கிறா இருக்கட்டும், சிலபஸ்ல படிக்கிறா இருக்கட்டும், எல்லாருமே கட்டாயம் சிலபஸ் அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாலு பேஜ் இருக்கும். நாலு பேஜ் இல்லைன்னா ஒரு ஆறு பேஜ் இருக்கும். நாலுல இருந்து ஒரு ஆறு பேஜ் இருக்கும். அதை கம்பல்சரி மெமரைஸ் பண்ணிடணும். ஓகே, கண்டிப்பா மெமரைஸ் பண்ணிடணும். ஏன் அப்படி சொல்றேன், நான் கிளாஸ்லேயே சொல்லிட்டு இருப்போம், எப்பவுமே நம்ம கையில இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கும்போது அந்த சிலபஸ் ஒரு ஆறு பக்க சிலபஸை பேக்குள்ள எப்பவுமே வச்சுக்கோங்க. நீங்க படிக்கிறத சிலபஸ் எங்க இருக்குது தேடி தேடி வச்சுக்கோங்க. எந்த யூனிட் என்ன நம்பரு, ஒவ்வொரு யூனிட்ல என்ன வருது இது கண்டிப்பா தெரிஞ்சு. அதனால ஒரு ஆறு பக்கம் எத்தனையோ புக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு பக்கம் சிலபஸ் நம்ம படிக்கணும். ஓகே, அப்போ எப்பவுமே கையில வச்சுக்கோன்னு சொல்லுவோம். பாதி பேர் வச்சிருப்பான், பாதி பேர் தொலைஞ்சிட்டு சொல்லுவான், வீட்டிலே போட்டுட்டு சொல்லுவான். அதனாலே நம்ம என்ன பண்ணோம், லாஸ்ட் மந்த் என்ன பண்ணோம், ஒரு புக்கு ரெடி பண்ணி அந்த புக்குலேயே நம்ம மொத்தமாக கொடுத்துட்டோம். அந்த புக்குல எப்பவும் பத்திரமா வச்சிருப்பான். ஓகே, அதையாவது தயவு செஞ்சு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அதை நம்ம கொடுத்துட்டோம். இனிவே ரைட் இருக்கட்டும். ஓகே, அப்போ சிலபஸ் இந்த ஆறு பக்கம் சிலபஸை நீ கண்டிப்பா மைண்ட்ல ஏத்தியே ஆகணும். ஒவ்வொரு ஒவ்வொரு யூனிட்லையும் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு மைண்ட்ல ஏத்தியே ஆகணும். அதுதான் சிலபஸை ஃபர்ஸ்ட் படி படி அப்படின்னு நம்ம சொல்றது காரணமே அதுதான். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம ஸ்கூல் புக்ஸா அல்லது வந்து சிலபஸ் ஆடலாம் சொல்லலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ நான் SYLLABUS WISE இங்க என்னதான் இருக்கக்கூடிய விஷயங்களை எழுதி போட்டிருக்கேன். இங்க ஸ்கூல் புக்ஸ் நிறைய விஷயம் பேசலாம். நான் ஒரு நாலு பாயிண்ட் வந்து ஒரு இதுக்காக நான் சொல்லியிருக்கேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் SYLLABUS WISE பார்க்கும்போது ஒரே இடத்துல அனைத்தும் உள்ளன அப்படின்னு சொல்றோம். அதாவது இப்போ நீ அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை மட்டும் வாங்குற, சரிங்களா? சிலபஸ் ஆர்டர் தான் கொடுத்துருப்பாங்க. நீ எந்த இன்ஸ்டியூட்டோ எங்கேயாவது மார்க்கெட்ல இருக்க புக்கு ஏதாவது ஒரு புக்கை வாங்கியிருக்க வச்சுக்கோ. ஓகேங்களா? எல்லாமே இருக்கும். ஓகே, லைட், சவுண்டு, அமிலம், காரம், பயாலஜில வந்து நோய்கள் எல்லாமே ஒரு வரிசையா எல்லா புக்குல இருக்கிற எல்லா சோர்ஸையும் இதுல மொத்தமா கொடுத்துருவாங்க. அப்போ நீ SYLLABUS WISE நீ படிச்சுக்கிட்ட அப்படின்னா என்ன அர்த்தம்? SCIENCE தான் ஃபர்ஸ்ட் டாபிக் ஆரம்பிக்குதா, அது ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம முழுசா படிச்சு முடிச்சிடலாம். ஒரு புக்கை வாங்கினா எல்லாமே ஒரே இடத்துல இருக்கும் சிலபஸ் ஆர்டர்ல படிக்கும் போது. ஆனா ஸ்கூல் புக் ஆர்டர்ல நீ படிக்கும்போது அங்கங்க இருக்கும். அதுதான் ஒரு பிரச்சனையே ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஆனா எது பெஸ்ட்னு சொல்லிட்டு நான் வீடியோட கடைசியில யாருக்கு எது பெஸ்ட் என்னோட சஜஷன் நான் சொல்றேன். சரி, அது கடைசி நான் சொல்றேன். ஓகே, அங்கங்க இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப நீ இது எடுத்துக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முகலாயர் டாபிக் எடுத்துக்கோ. முகலாயர் டாபிக் நீ SYLLABUS WISE படிக்கும்போது ஒரு மெட்டீரியலாக வாங்கிட்டேன்னா ஒரே அடியா அது ஃபுல்லா இருக்கும், ஃபுல் ஃபுல்லா இருக்கும், அதை படிச்சு முடிச்சிருவீங்க. ஆனா ஸ்கூல் புக் சைஸ் படிக்கும்போது செவன்த்ல முகலாயர்கள் இருக்கும். அதை விட்டா எயித்து நைன்த்து டென்த்து இருக்காது. டைரக்டா எங்க வந்துருவேன் அப்படி மட்டும் லெவன்த்துல இருக்கும் முகலாயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ செவன்த்தையும் படிக்கணும், லெவன்த்லையும் படிக்கணும். ஒரே விஷயம் ரிப்பீட் ஆகும். என்ன சார்? திருப்பி இங்க வரும் ஹுமாயூன் பாபருடைய மகன் செவன்த்ல இருக்கும், லெவன்த்ல இருக்கும். அக்பர், ஓகேங்களா? அக்பருடைய என்ன சொல்றது முக்கியமான ஒரு சில விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்பருடைய பாதுகாவலர் பைரம் கான் இதுல இருக்கும், செவன்த்ல இருக்கும், லெவன்த். ஒரே விஷயம் ரிப்பீட் ஆகும் எங்க ஸ்கூல் புக்ல படிக்கும் போது அங்கங்க இருக்கும். அதுதான் இப்ப நான் முகலாயர்களை செவன்த்லையும் படிக்கணும், தேடி போய் அங்கேயும் படிக்கணும். அப்படி இல்லைன்னா நான் வரிசையா படிக்கும் போது ரெண்டு தடவை படிக்கணும். செவன்த்ல படிச்ச முகலாயர் டாபிக்னா திருப்பி போய் லெவன்த்லையும் படிக்கணும். ஓகேவா? அதை ஒரு ஒரு டிசப்பாயிண்ட் ஸ்கூல் புக்ஸ்ல படிக்கும் போது. ரைட். அடுத்து பாருங்க, SYLLABUS WISE படிக்கும்போது நம்ம கொஞ்சம் கஷ்டமா ஃபீல் பண்ணுவோம். ஏன் கஷ்டமா ஃபீல் பண்ணுவோம்? நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு பேசிக் இல்லாம படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? SYLLABUS WISE படிக்கும்போது ஏன்னா நிறைய இருக்கும்ல சிலபஸ்ல. அதே இது ஸ்கூல் புக் வைஸ் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும் உனக்கு ரீட் பண்றதுக்கு, வாசிக்கிறதுக்கு உனக்கு என்ன இருக்கும்? சுலபமா இருக்கும், எளிமையா நீ வாசிச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? இது எதுக்காக? ஸ்கூல் புக் சைஸ் படிக்கிறவங்களுக்கு. அதனாலதான் ஒரு சில பேர் ஸ்கூல் புக்ஸ் நீ படி எனக்கு படிக்கிறது ஈஸியா இருக்கு, நான் அதை படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளோரே போயிடுவாங்க. ஓகேங்களா? சிக்ஸ்த்து அப்படின்னா சிக்ஸ்த்து பேசிக்கா இருக்கும், ரொம்ப பேசிக்கா இருக்கும். சயின்ஸ்னா என்ன, ஓகேங்களா? அது நீ எப்படி புரிஞ்சுக்கணும்? ரொம்ப பேசிக்கா இருக்கும்போது நமக்கு அதை வாசிக்கிறதுக்கும் அதை படிக்கிறதுக்கும் சுலபமா இருக்கும். ஆனா இங்க இப்ப நான் ஒரு டாபிக் எடுக்கிறேன், முகலாயர் அப்படின்னா சிலபஸ் ஆர்டர் படிக்கும்போது அதுவே ஒரு அஞ்சாறு பேஜ் வந்துடும். ஓகே, நீங்க செவன்த்லையும் படிச்சுட்டு லெவன்த்லையும் படிக்கும்போது கொஞ்சம் பேசிக்கை படிச்சுட்டு லெவன்த்ல கஷ்டமா படிக்கும்போது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையா இருக்கும் அங்க. ஓகேங்களா? கொஞ்சம் படிக்கிறது ஈஸியா இருக்கும். இங்க அதிகமா படிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ரைட்டா? அதுக்கடுத்து ஃபுல்ஃபில் அண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நீ சிலபஸ் ஆர்டர்ல படிச்சு முடிச்சுன்னா ஒரு ஃபுல்ஃபில், அப்பா முடிச்சிட்டப்பா, நான் சிலபஸ்ல ஒரு நாலு யூனிட்டை ஃபுல்லா முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கும். ஆனா ஸ்கூல் புக் படிக்கும்போது உனக்கு என்ன திருப்தி இருக்கும்? சரி, சிக்ஸ்த்ல இருந்து ஒரு டென்த்து எயித்து வரைக்கும் நான் முடிச்சிருக்கேன், ஓகேவா, நான் நைன்த்து டென்த்து வரை இருக்கு, இப்படிதான் இருக்கும். ஆனா நீ ஏன்னா உனக்கு ஸ்கூல் புக்ல சிக்ஸ்த்ல இருந்து ஒரு பத்து கேள்வி, செவன்த்ல இருந்து இருபது கேள்வி இப்படி கேட்கறாங்களா? அப்படி கிடையாது. சிலபஸ் ஆர்டர் தான் கேள்வி வருது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரைட்? அதனால ஒரு நோ ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு திருப்தி இல்லாம இருக்கும். அதை தாண்டி இன்னொரு என்ன பிளஸ் நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கு அப்படின்னா, ஒரு சில சிலபஸ் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நமக்கு புக்ல கவர் ஆகல. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், UNIT 9 எடுத்துக்கோ. சரியா? யூனிட் நைன்ல நிறைய இருக்கு. ஓகேங்களா? Social welfare schemes, e governance, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஐயோடைய அப்டேட்ஸு, இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸ்ல கவர் ஆயிருக்காது, ஆனால் சிலபஸ்ல இருக்கும். நீ சிலபஸ் ஆர்டர் படிக்கும்போது அதை முடிக்க முடியும். இன்னொன்று கூட வச்சுக்கோ, ஏன் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீ இந்த டாபிக் வர வச்சுக்கோ, நீ வந்து MATHSல, ஓகே, MATHSல மேக்ஸிமம் ஸ்கூல் புக்ல இருக்குது. ஒரு சில கஷ்டமான சம்சம் வந்து நீ வெளியே புக்ஸ் வாங்கி படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அப்போ தமிழ்ல கூட எடுத்துக்கோ, தமிழ்ல சித்தர்கள் டாபிக் எளிமையான டாபிக் சொல்றேன். தமிழ்ல சிலபஸ்ல என்ன இருக்குது? சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். அது நீ ஸ்கூல் புக்கை தேடி பார்த்தா எங்கேயாவது ஒன்று ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கும். ஓகேல? அப்ப ஸ்கூல் புக்ல அது இருக்காது. ஆனா சிலபஸ் ஆர்டர்ல படிக்கும் போது அது நீ கண்டிப்பா நான் ஆர்டர்ல நீ படிச்சுட்டே வர, கண்டிப்பா நீ படிச்சுதான் ஆகணும். சித்தர்கள் டாபிக் எங்க இருக்கும்? சிலபஸ் ஆர்டர் படிக்கும் போது நீ படிச்சிடுவேன். ஆனா ஸ்கூல் புக்கை மட்டும் நான் படிச்சிட்டேன் அப்படின்னா சிலபஸ் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ஸ்கூல் புக்கில் இடம் பெறவில்லை. அப்படி இடம் பெறாத போது நீ அதை மட்டும் படிக்கக்கூடாது, திருப்பி நீ இந்த ஆர்டருக்கு வந்தாகணும். அது ஒரு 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 கஷ்டமான ஒரு விஷயம். ஓகேங்களா? அடுத்து சிலபஸ் ஆர்டரை படிக்கும்போது உனக்கு சோர்ஸ் தேவை. ஓகேங்களா? எங்க எங்க இருந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சோர்ஸ் தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் நீ வெளியே எங்கேயும் மெட்டீரியல் வாங்கல அப்படி நீயே கம்பைல் பண்றதா இருந்தா, இப்போ நீ வந்து குப்தர்கள் டாபிக் எடுக்கிறியா, குப்தர்கள் டாபிக் எந்த புக்ல இருக்குது அதை நீ உட்காந்து ஒவ்வொன்றையும் படிச்சுட்டு சிலபஸ் ஆர்டர் நோட்ஸ் எழுதிக்கணும். ஆனா இங்க சோர்ஸே தேவையில்லை, உனக்கு தேவை ஸ்கூல் புக்கு. கேள்விகள் ஸ்கூல் புக்கை தாண்டி போகல. அதனால நீ மேக்சிமம் நீ என்ன பண்ணி ஆகணும், சோர்ஸை பொறுத்த வரைக்கும் இங்க தேவையில்லை, ஸ்கூல் புக் ஆர்டர் அப்படியே படிச்சுட்டே இருப்பா அப்படின்னு நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் சிலபஸ் வைஸும் ஸ்கூல் புக் வைஸும் நம்ம படிப்பதற்கு ஒரு முக்கியமா ஒரு எடுத்துக்காட்டு. அதான் ரெண்டுக்கும் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லலாம். சரி சார், இப்போ யாருக்கு எது செட் ஆகும் அப்படின்னு சொல்றேன். சார் நான் இப்போதான் சார் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன் குரூப் ஃபோர், நான் இப்போதான் காலேஜ் முடித்தேன், அப்படி இல்லைன்னா இப்போ தான் நான் டிப்ளமோ முடித்தேன், இல்லை சார் நான் இப்போ தான் ரொம்ப வேலை பார்த்து இருந்தேன், வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் அரசு வேலை வேணும்னு சொல்லிட்டு நான் நிரந்தரமாக வேலையை ஜாபை குவிட் பண்ணிட்டு நான் குரூப் ஃபோருக்கு படிக்கலாம் அப்படின்னா புதுசாக படிக்கிறவங்க என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் வைஸ் படிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? புதுசாக படிக்கிறவங்க என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் ஆர்டர்லேயே படிக்க, ஸ்கூல் புக்கை தயவு செஞ்சு வாங்கிடும். சரிங்களா? அப்படின்னா எஸ்சிஆர்டி புக்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி விடுறாங்க, அதை கூட வாங்கிக்கும். எப்படியாவது நீ ஸ்கூல் புக்கில் இருக்கிற சோர்ஸை நீ படிச்சே ஆகணும். அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ தெரியாது. புதுசா படிக்கிறவங்க என்னைய பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் ஆர்டர்ல படிச்சுக்கோ. ஏன்னா நீ சிலபஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீ படிக்கும்போது நிறைய படிச்ச மாதிரி இருக்கும். உனக்கு எது முக்கியம் எது முக்கியம் இல்லை, இதை படிக்கலாமா வேணாமா ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் வரும். ஆனா இதை நீ சின்னதுல இருந்து ஒரு பேசிக்ல இருந்தே படிக்கும்போது புதிதாக படிப்பவர்களுக்கு ஸ்கூல் புக் வைஸ் படிக்கிறது கொஞ்சம் எளிமையா இருக்கும். அதனால அதை ஃபாலோ படிக்கணும். சரி சார், நான் ஆல்ரெடி நான் படிச்சிட்டேன், போன வருஷமே நான் படிச்சு முடிச்சிருந்தேன், இந்த வருஷம் நான் ரிப்பீட்டர்ஸ் ஓகே மீண்டும் படிக்கிறேன் அப்படிங்கிறவங்க நீங்க SYLLABUS WISE படிக்கிறீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்க ஒரு cycle maybe school book wise முடிச்சிருப்பீங்க. இப்போ என்ன பண்ணணும், நீங்க சிலபஸ் ஆர்டர்ல நீங்க படிக்கணும். அதுக்கு நீங்க என்னதான் சோர்ஸ் தேவையோ ஏதாவது சோர்ஸ் எடுத்து சிலபஸ் ஆர்டர்ல ரிப்பீட்டர்ஸை படிக்கிறவங்க நீங்க இதை படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. சரிங்களா? இது நம்மளுடைய சஜஷன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது செட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு நீங்க உங்களுடைய சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.